இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நாளையில ஒரு சங்கீதத்துல தாவீது எழுதின ஒரு சங்கீதத்துல அவருடைய அனுபவத்தை கர்த்தர் எழுதியிருக்கார். இது நமக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. அதனால அந்த சங்கீதத்தை பதினாறாம் சங்கீதத்தை நம்ம தியானிக்க போறோம். பாருங்க, பதினாறாம் சங்கீதத்துல கர்த்தர் அவர் சொல்றாரு, கர்த்தர் வந்து கர்த்தரை நம்பி இருக்கிறத குறித்து பேசுறார். கர்த்தரை நம்பி இருக்கிறேன், கர்த்தரை நம்பி இருக்கிற காரியத்தை குறித்து பேசுறாரு. அவர் தான் என்னுடைய நம்பிக்கை, அவர் தான் என்னுடைய நம்பிக்கைன்னு சொல்றாரு. பாருங்க, நம்ம கூட கர்த்தர் என்ன பண்ணா நம்ம நம்பணும்னு கர்த்தர் விரும்புறார். சங்கீதம் பதினாறு, என் தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். முதல் வசனம் சொல்றார், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன்றார். இப்போ நம்ம நம்பிக்கை அவர் தான். நம்ம அவரை நம்பி இருக்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். என்ன சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சூழ்நிலை மத்தியில நம்ம அவரை நம்பணும்னு கர்த்தர் விரும்புறார். நம்பிக்கைக்கு நிறைய வசனம் இருக்குது பைபிள்ல, பழைய ஏற்பாடுல இருந்து புதிய ஏற்பாடுல இருக்குது. நம்ம நம்புறோமா? அதுதான் முக்கியமான கேள்வி. பாருங்க, நம்ம நம்பணும்னு கர்த்தர் விரும்புறாரு. இந்த சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டுல, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். பாருங்க, நம்பினா நம்ம என்ன பண்ணுமா, அவர்கிட்ட வந்து அப்படியே அவர் பாத்துல ஊற்றிடணும். பாத்துல நம்ம க கஷ்டம் துன்பம் என்ன வந்தா நம்புறோம்ப்பா, அதான்பா நம்பி இருக்கிறேன், உண்மை நம்பி இருக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணுமா, அவர் சமூகத்துல நம்ம இருதயத்தை ஊற்றிட்டோம்னு வச்சுங்களேன், கர்த்தர் அருமையா அழகா நடத்துவார். நம்ம என்ன பண்றோம், கர்த்தரை நம்ம அதில் இங்க ஓடலாமா அங்க ஓடலாமா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா இவங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா, யாரை கேட்கலாம், இப்படி யோசித்து எங்க ஓடாதீங்க, எதுவுமே கலங்கி போயிடாதீங்க. கர்த்தரை நம்பினா அவர் தான் நம்முடைய நம்பிக்கை. கர்த்தரை நம்ம நம்பும் போது என்ன நடக்கும்னு சொன்னா, நம்ம இருதயத்துல அவர் இருதயத்துல அவர்கிட்ட ஊற்றும் போது அவர் என்ன செய்யறாரு, நம்மளுக்கு அடைக்கலமா இருப்பார். என்ன தேவையா இருந்தாலும் சரி, வியாதியில அவரு வே வே வியாதி மீது சுகம் கொடுப்பார், பாடுகள்ல துன்பங்களை உதவி செய்வார், கடன் தொல்லை கடன் பிரச்சனையை மாற்றுவார். சிலர் எவ்வளோ பேர் நியூஸ் கேட்குறோம், கடன்னால பயங்கரம். இப்போ நேற்று முதல் நேற்று கூட ஒரு நியூஸ் கேட்டேன். நல்ல பணக்காரர், ஆந்திராவில் பெரிய பணக்காரர், தொழிலதிபர், நல்ல பணம், வீடு வீடு வாசல் அவ்வளோ அழகா இருக்குது எல்லாமே. ரெண்டு பிள்ளைங்க, கணவன் மனைவி எல்லாமே அழகா நல்லாமே இருக்கிறாங்க.
என்ன பண்ண, கடனுக்காக என்ன பண்ணி கடன் ஆயிடுச்சுன்னு அங்க இங்க பணத்தை வாங்கிக்கிறேன். பணத்தை வாங்கி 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 வியாபாரத்துல போட்டுக்கிற, வியாபாரத்துல லாஸ் ஆயிடுச்சு. வியாபாரத்துல லாஸ் ஆன உடனே என்ன பண்றாருன்னா மனசு வந்துட்டாரு, இவ்வளவு கடன் நம்ம எப்படி அடைக்க போறோம், கடன் அடைக்கவே முடியாது, அவ்வளவுதான் நம்ம கதைன்னு சொல்லிட்டு உடனே எல்லாம் தூங்கிட்டு பிறகு மனைவி கழுத்தை பிள்ளைங்க கழுத்தெல்லாம் அறுத்துட்டு இவரும் போய் என்ன பண்ணியாரு, இவரும் கழுத்தை அறுத்து செத்துட்டு போயிட்டார். ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்தார். அதில் பார்த்தா எங்க கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இந்த கடன்ல இருந்து நாங்கள் மீள முடியாது, அது மட்டும் இல்லை நான் மட்டும் செத்தா என் மனைவி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இந்த கஷ்டம் அனுபவிக்க கூடாதுன்னு அந்த மாதிரி செய்தேன்னு எழுதி வச்சுக்கிறான் லெட்டர். படிக்கும் போதே பார்க்கும்போது ரொம்ப துக்கமாயிடுச்சு. பாருங்க, இது காரணம் என்னன்னா யாரோ செய்வாங்க, யாரோ உதவினா அவங்களால யாரும் செய்ய முடியாது. ஆனா கர்த்தரை நம்ம நம்பணும். நம்ம அந்த மாதிரி யாரும் யோசிக்கவும் கூடாது, எங்கும் ஓடவும் கூடாது, இந்த மாதிரி சிந்தனைக்கே வரக்கூடாது. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு பாடம் இருந்தாலும், எத்தனை கோடி கடனா இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுகிட்ட வந்து உன் பாவத்தை குறைகளை அறிக்கையிட்டு உன் உள்ளத்துல இருதயத்துக்கெல்லாம் ஊத்திடுங்களேன். இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எங்களால் முடியாதுப்பா, நீங்க தான் அவர் நம்புங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அந்த தைரியத்தில் தான் என்ன பண்ணாரு, இவருக்கு தாவீது எழுதின சங்கீதம் இது. அவருக்கு இவ்வளவு இவ்வளவு கஷ்டம் வரல, பயங்கரமான கஷ்டத்துக்கு மத்தியில போனார். அந்த அனுபவத்துல தான் அவர் எழுதுறாரு. கர்த்தர் என்ன பண்ணா என்ன சொல்றாரு, தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். நம்ம எல்லா காலத்துல அவர் நம்புறோம். இன்னொரு வசனம் பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தி ஆறு, இது கூட அவர் எழுந்தா, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஒரு ஏதாவது ஒரு காரியம் வந்துட்டா உடனே நமக்கு என்ன ஆகுதுன்னா பயமாயிடுது, என்ன பண்ணுவோம், இது எப்படி நடக்கும், இது எப்படி போய் முடியும், எதோ என்னைக்கு வருது. நம்ம என்ன பண்றதுன்னா பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். செல்போன்ல இந்த வசனம் தான் நான் போட்டிருக்கேன் பாருங்க. அவரை பயப்படும் போது நம்ம அவரை நம்பணும். இது கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, இன்னொரு இது சங்கீதம் தொண்ணூ ஒன்பது பத்துல, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். மத்த யார் யார் கர்த்தரை தேடுறாங்களோ அவங்க ஒருவரையும் கர்த்தரை ஒருபோதும் கைவிட மாட்டார். இதுவரையிலும் கலங்கியிருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க, என்ன பண்றதுன்னு யோசிச்சிருப்பீங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னா, அவரை நம்பு, கர்த்தரை நம்பு, அவர் ஒரு காலம் கைவிடவே மாட்டாரு. உன் பிரச்சனை அது எதுவா இருந்தாலும் உன் பிரச்சனையை காட்டிலும் ஆண்டவர் பெரியவர். அவரை நீ நம்புனா கண்டிப்பா உன் காரியங்கள்லாம் கர்த்தர் அற்புதம் செய்வார். இது நிச்சயம். அவர் நம்பு, அவருடைய இருதயத்தை அவர் உள்ளத்துல இருக்கிறத ஊற்று, உன்னை அவர் பார்த்து பிடிச்சி கெட்டியா நீங்க தான்ப்பா நீ சொன்னா அழகா எல்லாத்தையுமே மாத்திடுவார், பிரச்சனை மொத்தத்தையுமே மாட்டிடுவார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக பதினாறு ஆறுல, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைச்சின்ற. பாருங்க, இன்னைக்கு பணம் இருக்குது, பொருள் இருக்குது என்றாங்க. பணம் இருந்து போல ஒரு சமாதானமே இல்லை, நிம்மதியே இல்லை. இது இருக்குது, ப-, பதவி இருக்குது, பணம் என்னென்னவோ இருக்குதுன்றாங்க. எது இருந்தாலும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, வேதனையில கலங்கி போறாங்க ஜனங்க. இப்போ இவர் சொல்றாரு, நேர்த்தியான இடங்கள் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு நேர்த்தியான பங்கு நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா என் நேர்த்தியான பங்குன்னு சொல்றாரு. யாரு? இந்த சங்கீதக்காரன் தாவீது. அதனால அவர் உண்மையா பாருங்க, ஒரு ஆடு ஆட்டு இடையன், ஆடு தான் மேய்ச்சின்னு இருந்தான். ஆடு மேய்ச்சிக்கினே கத்தரை தூச்சிருந்தான். ஆடு மேய்ச்சி நீங்க தான்ப்பா என் பங்கு, எனக்கு ஒன்றும் இல்லை. அண்ணன் மாரெல்லாம் நல்லா மிலிட்டரியில் இருக்கிறாங்க, இவர் ஆடு மேய்க்கிறது வேலை தான், அது கூட கொஞ்சம் ஆடு தானா, ரொம்ப ஆடுன்னு கூட இல்லை. அதுலேயே கத்தரை நம்பி துதித்து அவர் என்ன பண்ணாருன்னா, நீ தான்ப்பா என் பங்கு சொன்னாரு. அதனால பங்கு அது சும்மா உள்ள அவரு அவங்க அவர் சுதந்திரம் நீங்க தான், என் பங்கு நீங்க தான். கத்தர் என்ன பண்ணாரு, ஆட்டு இடையனை அரசனா மாத்திட்டாரு. அரச குடும்பத்துல பிறக்கல, அரசனா கத்தர் மாத்திட்டார். அதனால கத்தர் உங்களையும் உங்க சூழ்நிலையை மாற்ற அவரால் முடியும். அவரை கேளுங்க, சொல்லுங்க, அப்பா நீங்க தான்ப்பா என் பங்கு. இன்னொரு வசனங்களை பாருங்க, உம் ஒன்று ரெண்டு பேர் ஒண்ணு நாலுல, இச்சைகளால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என்ன செய்கிறாரு? திவ்ய சுவாபத்தில் இருக்கும்போது கர்த்தர் ஒரு பெரிய காரியம் செய்கிறார். என்னன்னா, நமக்கு வாக்குத்தத்தங்கள்லாம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தன்படி கர்த்தர் நம்மளை நடத்துறாரு. இன்னொரு வசனம் சொல்றா பாருங்க, அவர் நேர்த்தியான பங்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஆலோசனை கத்துறாரு. ஆலோசனை கர்த்தர். தேவத்தி முப்பத்தொன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம், தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். பாருங்க, அவர் ஆலோசனை சொல்ற தேவன் நமக்கு இந்த சங்கீதம் பதினாறு ஏழுல கூட, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலத்திலும் என் உள்ளந்தீரங்கள் என்னை உணர்த்தும். ராக்காலத்திலும் உணர்த்தும். ராக்காலம்னா கஷ்டம், பிரச்சனை, வியாதி வராத ஆள் யாருமே இல்லை, வருது. ஆனா ரா காலத்திலும் உணர்த்தும். ரா காலத்திலும் எனக்கு நீங்க போதும், ஏன்னா நீங்க ஆலோசனை எனக்கு போதுமானது. ஆலோசனை கர்த்தர் கொடுத்து நடத்துவார். தாவீது பாருங்க, எப்பவுமே கேட்பார், ஆண்டவரே எனக்கு நான் போலாம் ஆண்டவரே, இங்க யுத்தத்துக்கு போலாம் ஆண்டவரே, இங்க போலாம் ஆண்டவரே, அங்க போனா அவங்க என்னை காட்டி கொடுத்துருவாங்களா அப்படி கேட்கிற ஒரு ஒரு இடத்துலயும் இங்க போலாமா வேணாமான்னு கேட்டா உடனடியா கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுப்பார். அதே மாதிரி செய்தா கண்டிப்பா கர்த்தர் அவர் எந்த பிரச்சனை இல்லாத ஆசீர்வதிப்பார். அவர் கூட இருந்தவங்க காட்டுல மாட்டுல சுத்தினாரு, கூட இருந்தவங்க எல்லாம் போர் வீரர்கள் கிடையாது, எல்லாம் ஒடுக்கப்பட்டவங்க நொறுக்கப்பட்டவங்க அந்த மாதிரி ஆளுங்க தான் அவர் கூட இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அறுபது பேர் ஆளுங்களை வச்சுக்கின்னு அவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கின்னு அவங்க குடும்பங்களை காப்பாத்தின்னு இவர் குடும்பத்தையும் காப்பாத்துன்னு கா அப்படியே சுத்தி இருந்தா. காரணம் என்னன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் மாமனாரை சுத்தி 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 துருத்தி துருத்தி அடிச்சார். நாற்பது வருஷமா ஆண்டு இந்த வேலை தான் பண்ணாரு. ஆனா ஒவ்வொரு நேரத்திலும் கர்த்தர் ஆலோசனை கேட்பார், கர்த்தர் ஆலோசனை கொடுப்பார். ஆலோசனை கொடுத்தனா உடனே என்ன பண்ணுவாருன்னா அதே மாதிரி செய்வாரு. அப்ப அந்த பிரச்சனையில இருந்து மாறி போயிடுவார். கர்த்தாவே இதை போட்டுமா, இதை செய்யட்டுமா கேட்டால் கண்டிப்பா அற்புதம் செய்வார். இப்ப நீங்க கூட என்ன பண்ணணும்னா, ஏசு குழம்பிடாதீங்க. என்ன பண்றதுன்னு தெரியலையே, அது என்ன பண்றதுன்னு அப்படி யோசிக்காதீங்க. ஒரு தேவை நேரத்துல ராக்காலமா இருந்தா என்ன நேரமா இருந்தாலும் என்ன பண்ணா, ரெண்டு ஆலோசனை சொல்லுங்கப்பா, இது போலாமா, இது போகக்கூடாதா, இதை செய்யலாமா, இதை பார்க்கலாமா, இது உங்களுக்கு பிரியமான்னு கேட்டு செய்யுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்ல, கர்த்தர் உன்னை காக்கிறவர், உனது வலது பக்கத்திலே உனக்கு நிழலா இருக்கிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு அஞ்சு. முக்கியமா இந்த இடத்துல நான் பார்க்கும்போது பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனம், கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. வலது பாரிசத்தில் இருக்கிறது நான் அசைக்கப்பட மாட்டேன். எப்பவுமே கர்த்தர் எனக்கு முன்னால வச்சிருக்கு. நீங்க சொல்ல முடியுமா? அப்படி எதை வச்சிருக்கீங்க முன்னால? பிள்ளைங்களை வச்சுங்கிறீங்களா? சொத்து வச்சுங்கிறீங்களா? இதை அதை எதோ நினைக்கிறீங்க, எதை நம்பி இருக்கிறீங்க? பணம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? எதுவும் உதவாது. கர்த்தரை உன் பக்கத்துல இருந்தா, கர்த்தரை உன் வலது பாரிசத்துல வச்சிருந்தா, கர்த்தரை உனக்கு முன்பாக வைத்திருந்தா, ஆயிரம் பிரச்சனைகள் வரட்டுமே, ஆயிரம் பிரச்சனை மத்தியில கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா அது அதுக்கேற்ற அது அதுக்கேற்ற பதில் கொடுத்துருவார். வியாதியை போக்கிடுவாரு, பிரச்சனையை மாற்றுவாரு, கடந்தலையே மாற்றுவாரு. ஐயோ இந்த பரீட்சையில பாஸ் பண்ணவே மாட்டேன் போலுதே, எனக்கு வேலையே கிடைக்காது, அதுலயும் கர்த்தர் ஞானம் கொடுப்பாரு. எல்லாமே அவரால் அவரால் செய்ய முடியாத காரியம் இல்லை. கர்த்தர் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் எல்லாம் செய்ய முடியும். அவர் வந்து உனக்கு வலது பக்கத்துல இருப்பாரானா, வலது பக்கத்துல நிழலா இருக்காருன்னு வசனத்துல நூத்தி இருபத்தி ஒன்று சங்கீதத்துல படிக்கிறான். வலது பக்கத்துல அவர் நிழலா இருந்தா, வலது பக்கத்துல வச்சிருந்தா உன் பிரச்சனை எல்லாவற்றையும் கர்த்தர் அழகா மாற்ற அவரால் முடியும். பாருங்க, இந்த சங்கீதம் பதினாறு பதினொன்னுல, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ணமான ஆனந்தமும் ஆஹ் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. இப்போ கர்த்தர் என்ன பண்றாரு? ஆனந்தத்தை கொடுக்குறாராம். நம்ம கூட இருக்கும்போது என்ன செய்யறாராம் அவரு? பரிபூர்ண ஆனந்தம். இந்த ஆனந்தம் எப்படி கிடைக்கும்னு சொன்னா, எது இது வாங்கணும், இதை பொருள் வாங்கி இவ்வளோ பெரிய பிளாட் வாங்கிட்டோம். சிலர் என் கூட ஒரு நாள் எனக்கு கார்ல வரும் பேசுறாங்க, இது வாங்கியிருந்தா நல்லா இருக்கும், இந்த பிளாட் வாங்கிடணும், இதை கட்டிடணும், இதை இதுதான் பேசின்னு வராங்க. இந்த பிளாட் வாங்குறது, இதை கட்டுறது, இதை பிடி, இதெல்லாம் என்ன பண்ண, இது எவ்வளோ வாங்கினாலும் எவ்வளோ கட்டினாலும் எல்லாம் உலகத்துல விட்டு போகணும். கண்ணை மூடினா எடுத்துன்னு போக முடியாது. இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாத போயிடும். இதெல்லாம் நம்மளுக்கு இப்ப தேவையில்லாது. கர்த்தர் பரிபூர்ண ஆனந்தம் கொடுக்கணும்னு சொன்னா அவர் தான் அதை கொடுக்கணும். இந்த பொ-, பொருள் இருக்கிறதுனால, பணம் இருக்கிறதுனால, இது இருக்குதுனால, எது இருந்தாலும் சந்தோஷம் வராது. ஒரு புது பொருள் வாங்கினா ஒரே புது கார் வாங்கிட்டேன்னு சந்தோஷம், அப்பதான் சந்தோஷம். கொஞ்ச நாள் போனா அதை தானே, அந்த கார் தானே, அதை பற்றி சந்தோஷமே இருக்காது. நீ எது வாங்கினாலும் எது இருந்தாலும் அந்த சந்தோஷம் நிலைக்காது. பரிபூர்ண ஆனந்தம் அவர் தான் கொடுப்பார். அவர் எப்படி கொடுக்குறாருன்னா பாருங்க, சங்கீதம் நாற்பத்தி அஞ்சு ஏழுல, நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். பாருங்க, எங்க நிலையான பரிபூர்ண சந்தோஷம் வரணும்னா நம்ம குறைகளை குற்றங்களை அறிக்கை செய்து விட்டுட்டு நீதியை செய்யும்போது, அக்கிரமத்தை வெறுக்கும் போது ஆனந்த தைலத்தால அபிஷேகம் பண்றான். இந்த ஆனந்த தைலத்தினால அபிஷேகம் பண்ணும்போது உனக்கு இருந்தாலும் சந்தோஷம் இருக்கும், இல்லைனாலும் சந்தோஷம். எது இருந்தாலும் எது இல்லைன்னா உன் சந்தோஷமா இருப்ப. ஏன்னா அவர் தான் ஆனந்த தைலத்தினால அபிஷேகம் பண்றாரு. உனக்கு ஒரே பிரச்சனையாகுதா, வேதனையா இருக்குதா, என்ன பண்றதுன்னு தெரியலையா, ஐயோ எப்படி வேதனை, அப்படி குழம்பவே குழம்பாத, எதை பற்றியும் கவலைப்படாத. அவருடைய ஆலோசனை கர்த்தரா இருக்கும்போது, அவருடைய பங்கா இருக்கும்போது, அவருடைய நம்பிக்கையா இருக்கும்போது, அது அவர் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகித்து பரிபூர்ண சந்தோஷத்தை கர்த்தரும் கட்டிடுவார். உலகத்துல எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இந்த கர்த்தரோடு உள்ள அன்பு நம்ம குறைகளை குற்றங்களை அறிக்கையிட்டு இயேசு கிட்ட வரும்போது அவர் தான் இந்த அபிஷேகத்தை நிரப்பி நம்மளை பாதுகாப்பார். கர்த்தர் அப்படியே உங்க தேவையை சந்திப்பார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிற ஐயா. இந்த பாதப்பள்ள வர தேவரீர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக ஸ்தோத்திரிக்கிற ஐயா. தாவீதை போல நாங்களும் கர்த்தாவே உங்களை எங்களை நம்பிக்கையா வைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு ஆலோசனை கர்த்தரா வைத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு சம்பூர்ண சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனாக, எங்களுக்கு கர்த்தா சுதந்திரமாக, எங்களுக்கு கர்த்தாவே ஆண்டவரே நல்ல பங்காக ஆண்டவரை அங்க எடுத்துக்கொள்ள ஆலோசனை கர்த்தரா இருந்து எங்களை வழி நடத்துங்க. தேவையெல்லாம் சந்திங்க. என்ன பண்றதுன்னு தெரியாத, ஏதோ கஷ்டத்துல குழம்பி கடன் தொல்லை பிரச்சனை என்ன பண்றதுன்னு தெரியாத இந்த சூழ்நிலை என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற நிலைமையில இருக்கிற யாரோ அவர்கள் பார்த்து கொண்டிருக்காங்கப்பா. அவளுக்காக தான் நீங்க பேசுறீங்கப்பா. நீங்க அவர் நம்பிக்கையா இருந்து, அவர் பங்கா இருந்து, ஆலோசனை கர்த்தரா இருந்து, அபிஷேகிக்கிற தேவனா இருந்து, தேவையில எல்லாவற்றையும் சந்து அடைக்கலமா இருந்து தேவையில சந்தித்து அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கருத்துக்குள்ள நம்ம தாழ்த்தரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.